வணக்கம். ஸ்டாலின் அவர்களுடைய மாஸ்டர் பிளான், அன்வர் ராஜா அவர்களுக்கு வழங்கப்பட்ட முக்கிய பொறுப்பு என்ன பொறுப்பு அன்வர் ராஜாவுக்கு ஸ்டாலின் கொடுத்திருக்கிறாரு, அவருடைய மாஸ்டர் பிளான் தான் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்குறோம். அதிமுகவில் இருந்து கடந்த மாதம் திமுகவில் தன்னை இணைத்து கொண்டார் அன்வர் ராஜா. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் ஒரு முக்கிய பொறுப்பானது அளிக்கப்பட்டிருக்கிறது. திமுகவில் 2 வாரங்கள் அன்வர் ராஜாவுக்கு பதவி வழங்கப்பட்டது பல்வேறு விவாதங்களை தொடங்கி இருக்கு. இதன் மூலமாக மாற்றுக் கட்சியிலிருந்து திமுகவில் இணையும் நிர்வாகிகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் திமுக முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்பது மெசேஜாக அமைஞ்சிருக்கு. தமிழ்நாடு சட்டசபைக்கு இன்னும் 8 மாத காலங்களில் தேர்தல் நடைபெற இருக்கு. இதற்கு திமுக தரப்பில் தேர்தல் பணிகள் என்பது தீவிரமாக நடைபெற்று வருது. இதனிடையே 2 வாரங்களுக்கு முன்பாக அதிமுகவில் இருந்து பிரிந்து வந்த முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா அவருக்கு முக்கிய பொறுப்புன திமுகவில் இருந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இருந்திருக்கு. அது என்ன பொறுப்புனா, எம்ஜிஆர் காலத்தில் இருந்து அதிமுகவில் செயல்பட்டு வரும் அன்வர் ராஜா அதிமுகவின் முன்னோடிகளில் அவரும் ஒருவர். அதே போல அதிமுகவின் இஸ்லாமியர்களினுடைய முகமாக இருந்தவர் என்றால் அது அன்வர் ராஜா. அண்ணா அறிவாலயம் வர வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதுவுமே தெரியாது. இதற்கப்புறம் தான் அவசர அவசரமாக அன்வர் ராஜா நீக்கப்பட்டதாக அதிமுக சார்பில் அறிவிக்கப்பட்டது. பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அன்வர் ராஜா அதனால் வந்து விலகி இருக்கிறாரு. இதன் மூலமாக திமுகவுக்கு சிறுபான்மையின மக்கள் ஆதரவு என்பது முழுமையாக இருப்பதாக திராவிட முன்னேற்ற கழகம் நம்புறாங்க. அதே போல பாஜகவின் அரசியலுக்கு அதிமுக பலியாகி வருவதாகவும் திமுகவினர் விமர்சனத்தை தொடங்கியிருக்கிறாங்க. அன்வர் ராஜாவை தொடர்ந்து புதுக்கோட்டையினுடைய அதிமுக முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் தொண்டைமானோ திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இதன் மூலமாக விஜயபாஸ்கருக்கு திமுக ஒரு மிகப்பெரிய செக் மேட் அப்படின்றத வச்சிருக்கிறாங்க. 2 வாரங்களுக்கு முன்பாக திமுகவில் இணைந்த அன்வர் ராஜாவுக்கு அக்கட்சியினுடைய இலக்கிய அணி தலைவர் அப்படின்ற பொறுப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக மாற்றுக் கட்சி நிர்வாகிகளுக்கு திமுக தரப்பிலிருந்து ஒரு தூதே வந்து அனுப்பியிருக்காங்க. அதாவது சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக திமுகவில் இணைந்தால் பதவி அளிக்கப்படும் என்பதை மறைமுக செய்தியா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்கிறார். பார்க்கலாம், இந்த மறைமுக மெசேஜுக்கும் பதவி ஆசைக்கும் ஆசைப்பட்டு எத்தனை பேர் கட்சி மாறப் போகிறார்கள் என்பதை. மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.